ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஹோம் டோர் போடுங்க, அப்புறம் உங்கள் வீட்டை காமிங்கன்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு நேரமே இல்லை, ஸ்வைன் இருக்க காட்டியும் நான் அப்படி சுற்றி சுற்றி வீடியோ எடுப்பேன். அவன் இல்லாதனால இந்த வீடியோவே மேக்ஸிமம் எடுக்கிறது இல்லை. சரி இன்றைக்கி எடுப்போம் அப்படின்ட்டு தான் எடுக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. ஏன்னா வந்துட்டு வீடு இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடலான்ட்டு இருந்தேன். சரி நான் கேட்குறாங்கங்கும்போது சரி நான் போடுறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி சரி காமிக்கலாம், இப்போ இருக்கிற வீடு எப்படி இருக்குன்னு காமிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வேணால் அப்போ வேணால் ஹோம் டோர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் சரி நான் எடுக்கிறேன். சரி வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு நான் வெளியில இருந்து காமிக்கிறேன். வெளியில இருந்து காமிச்சாதான் எப்படின்னு தெரியும். அதனால நான் வந்து ரோட்டுக்கு இப்போ வந்துட்டு நான் ரோட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டோமா, அவ்வளோதான். இது வரைக்கும் ரோடு முடியுதா நமக்கு? இது வந்துட்டு இது என்னது இப்போ குழி மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு மங்களா பூஜை பண்ணுறது தான் இந்த மாதிரி குழி மாதிரி வெட்டியிருக்காங்க. இது குழி இல்லை, இதுக்குள்ளே வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. இந்த இடத்துல யாருமே போக மாட்டாங்க, செப்பல் போட்டு நடக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த சைடில் ஒரு 4 வீடு இருக்குதா, 4 வீட்டில் மட்டும் எங்களுக்கு இது நான் சாமி கும்பிடுவாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மங்களா பூஜை வரும், அப்போ மட்டும் சாமி கும்பிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய பூஜை ஒன்று பண்ணுவாங்க, மங்கள பூஜை, விரதம்லாம் இருந்து பண்ணுவாங்க. அப்போது கொஞ்சம் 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 ஃபேமஸாக இருக்கும் பண்ணுறது. சரி வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த சைடு வந்துட்டு கொஞ்சம் இடம் இருக்குதா, இந்த இடம்லாம் நம்ம வீட்டு இடம்தான். வெளியில் தண்ணி நிற்கிதா பாருங்க. இதுக்கு வெளியில் பாருங்க தண்ணி நிற்கிது. இதெல்லாம் நம்ம கிடையாது. மரம் இருக்குல்ல, வாழை தண்டை தான் நமக்கு. நம்ம வீட்டு இடம் இது வரை தான் இருக்குது. இதுல இருந்து வாங்க போவோம். வா வா வா, போதிட்டு வா. அப்படியே போனோம்னா இதுல இருந்து இந்த சைடு கிடையாது, இந்த சைடு இல்லை, பைக்கு நிற்கிதுல்ல, அதோட கட்டு. இதுக்கு வந்து நம்ம வீட்டு இடம், நம்ம வீட்டு இடம் இல்லை. இதில் நம்ம வீட்டு இடம். இந்த சைடு இருக்குது நம்ம வீட்டு இடம். இதுல இருந்து இந்த மூங்கில் மரம் வர ஒரு பெரிய ஒரு மூங்கில் மரம் இருக்குதா. வீடியோ எடுக்கிறது பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. இந்த மூங்கில் மரம் இருக்குதா, இதுக்கு அந்த ரோடு. ஆ அங்கே வந்து வீடியோ எடுக்கணுமா?
ଘର ଘର।
இன்னொரு நாளைக்கு, இன்னொரு நாளைக்கு வரேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் சொல்லு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். இங்க பாதை போகுதா? இது வந்துட்டு இல்லை, இந்த மூங்கில் மரத்துக்கு இந்தண்ட நமக்கு. இந்த இந்த உள்ள வா பிரியங்கா, இதெல்லாம் நம்ம வீட்டு இடம் தான்.
இந்த செடி தெரியுதா? செடி பேர் என்ன பிரியங்கா?
ସାରୁ।
சாரு. சாரு நம்ம ஊர்ல கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், அது என்ன கிழங்குன்னு தெரியல. இந்த வாழை மரமெல்லாம் நம்பிட்டு தான்.
அரும் அரும் அரும்.
அப்படியே உள்ள வாங்க போன அப்படியே. இந்த பைப்பு வந்துட்டு தண்ணி வரும் இதில் டெய்லி. நம்ம ஊரில் வந்துட்டு தண்ணி வருதுல, காவேரி தண்ணி வருதுல, அது மாதிரி இங்கேயும் தண்ணி வரும். வருதான்னு தெரியல. ஆ, வருது.
पानी।
இதுக்குள்ளே போக முடியாது, வெறும் சாணி தான், குப்பை தான் இருக்குது. உள்ளே வர என்ன மரம் தெரியுமா இருக்குது? பாக்கு மரம் இருக்குது, பப்பாளி மரம் இருக்குது, வேற என்ன மரம் இருக்குன்னு தெரியல. வாழை மரம் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது, தென்னை மரம். இதுக்குள்ளார போக முடியாது. சரி, அப்படியே வாங்க. அப்படியே வந்தோம்னா படி. நான் ஃபஸ்ட்டு வெளியில் காமிச்சிடுறேன். இந்த சைடு பார்த்தோம்னா இங்கே தான் மிளகாய் செடி, முருங்கை மரம் இங்கெல்லாம் இருக்குதா? உங்களுக்கு அந்த சைடு காமிக்கிறேன். எது வர இந்த சைடு நமக்கு கிடையாது. இந்த ரோடு முடியுதுல்ல, இது வரை தான் நமக்குள்ள இடம். இந்த பூச்செடி இருக்குல்ல, இந்த பூச்செடியிலேருந்து நமக்கு, இதுக்கப்புறம் நமக்கு கிடையாது. இதுலேருந்து நம்ம வீட்டு இடம் தான். இங்கே லைனாக பாக்கு மரம் போட்டிருப்பாங்க. போட்டிருக்காங்களா பாக்கு மரம்? இதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு. இது வந்துட்டு நம்ம வீட்டு கிடையாது. சரி வாங்க போகலாம். இதை நான் வெளியில் காமிக்கிறேன். அம்மாடி, கீழே பார்த்து நடக்கலைன்னா நான் இப்படி தான் விழுவேன். அப்படியே வந்தோம்னா நம்மளோட துளசி செடி ஃபர்ஸ்ட்லேயே இருக்குதா? இது நம்ம துளசி செடி. இது வந்து என்ன, இது வந்து வில்வ மரம். வில்வை துளசி, வில்வ மரமும் துளசி ரெண்டும் சண்டை போட்டுக்குவாங்க நான் சொல்கிறேன். சரி வாங்க, அப்படியே சுற்றிட்டு வரும் இந்த சைடு. பிரியங்கா, அசுனு, இது நம்ம வீட்டு பூச்செடி. பார்த்தோம்னா அந்த சைடு பார்த்தோம்னா அங்கே போல அது இது லெட்டின் பாத்ரூம்.
இதை நம்ம வீட்டு தண்ணி வர்ற பைப்பு போர். இங்கே தான் நாங்கள் வந்துட்டு குளிக்கிறது, பாத்திரம் அலசுறது எல்லாமே இங்கே தான் பண்ணுவோம். பாத்ரூம் வந்துட்டு இங்கே இருக்குதா? இங்கே இடிச்சிட்டாங்க பாருங்க. குளிக்கிற பாத்ரூம் வந்துட்டு இங்கே தான் கட்டி இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டில். அதை என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? இங்கே வந்து வாஸ்து ப்ராப்ளம் படி இங்கே வைக்கக்கூடாதான். அதனால ஸ்வைன் என்ன பண்ணிட்டான்னா இடிச்சிட்டாங்க. அந்த கல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இடிச்சிட்டாங்க. குளிக்கிற பாத்ரூமை இடிச்சிட்டாங்க. இது வைக்கக்கூடாதான். இதே இப்போ எடுத்துருவாங்க. இது கூட நாங்கள் இங்கே குளிச்சுக்கலாம். இந்த சைடு இங்கே இந்த பாத்ரூம் போக முடியாமல் இருக்கும்ல, அதனால வந்துட்டு குளிக்கிற பாத்ரூம் வந்து இடிச்சிட்டாங்க. நாம் வந்துட்டு வாஸ்துபடி இங்கே இருக்கக்கூடாது, வீட்டுக்கு பின்னாடி தான் அங்கே தான் இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால தான் இதை இடிச்சிட்டாங்க. இதை அங்கே கட்டிடுவாங்க. சின்னம்மா பூவாட்டம் நான் பேசணும்னு வச்சுங்க, என்னை பேசவே விட மாட்டோம். அவ்வளோதான். இந்த சைடு நாங்கள் குளிக்கிறது துவைக்கிறது எல்லாமே இங்கே தான். அப்படியே வந்தீங்கன்னா இது நான் தான் கிழிச்சு விட்டுட்டேன் <laughs> தெரியுதா? இங்கே ஒரு கொடி கட்டி இருந்துச்சா, அந்த கொடியை வந்து என்ன பண்ணிட்டேன் தெரியுமா? எட்டலைன்னா அப்படியே ரொம்ப இது பண்ணிட்டு பிடிச்சி இழுத்தனா அப்படியே நானும் சேர்ந்து கீழே விழுந்து கிழிச்சு விட்டேன். எனக்கு செம்ம அடி. அம்மா பூச்செடி எங்கே வச்சிருக்கான்னு பாருங்க. இது நம்ம வீட்டு பூச்செடி தான். அப்படி வந்தோம்னா இங்கே ஒரு பாக்கு மரம் இருக்கா? இதான் நமக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் வருது நம்ம வீட்டு இடம், அதுக்கப்புறம் வருது பெரியப்பா வீட்டு இடம். அதனால இந்த பாக்கு மரம் தான் ஒரு இது, அது என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல, ஒரு எல்லை, எல்லைன்னு சொல்லுவாங்க போல. வா, இதுக்குள்ளார என்ன இருக்குன்னா விறகு தான் இருக்குது. விறகா என்ன இருக்குன்னு தெரியல. ஹா ஹா ஹா, வா வா. ம் வா வா வா, அப்படியே சுற்றிட்டு போகலாம். இது வந்து வீட்டுக்கு பின்னாடி. இப்போ நம்ம வந்துட்டு இப்படி சுற்றிட்டு வந்துட்டோமா. இது வந்து பலாமரம். இது வர நமக்கு இந்த பாக்கு மரம் இந்த போட்டிருக்கா, இந்த லைனாக பாக்கு மரம் போட்டிருக்கா. இதுக்கப்புறம் நமக்கு இங்கே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு எது வரன்ட்டு ஒரு அளவு வைக்கிறதுக்கு பாக்கு மரம் தான் வச்சுருக்குறாங்க. வந்து பாக்கு மரம் வச்சுருக்காங்க. ஒரு பலாக்காய் இருக்குது. இது என்னன்னா வெத்தலை செடி. வெத்தலை செடி தான் இது. இந்த செடி வந்து இந்த பலா மரத்தில் தான் அந்த கொடியை விட்டாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, அறுத்து விட்டுட்டாங்க. அந்த வெத்தலை செடி வந்து மேலே போகாமல் அப்படியே என்ன பண்ணிச்சுன்னா அப்படியே கீழே போயிடுச்சு.
வெத்தலை செடி வேற ஒரு செடி உள்ள ரெண்டு பிணைஞ்சிட்டு நிற்கிது. புவா சிரிக்கிறான். இது வந்து வீட்டுக்கு பின்னாடி. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஜன்னல் தெரியுதா? இதான் நம்ம வீட்டு, நான் என்னோட ரூம் ஜன்னல் இது. இது இது வந்துட்டு அண்ணியோட ரூம் ஜன்னல் இது. இந்த குளம் தான். நான் குளத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், இந்த குளம் எங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு. இது சீக்கிரமாக அந்த குளத்தை மூடிடணும் பாருங்கள். இதுக்குள்ளே ரேவை இதெல்லாம் தண்ணியில் தான் மிதங்குது பாருங்கள். எல்லாம் பிளாஸ்டிக் பாட்டில் தான் இருக்குது. தெரியுதா எவ்வளோ பிளாஸ்டிக் பொருள் இருக்குது. அப்படி நம்ம ஊர்லெல்லாம் குப்பை அள்ளுறதுக்கு ஒரு ஆள் வருவாங்கல்ல, இங்கெல்லாம் வரவே மாட்டாங்க. சரி வாங்க, அப்படியே பின்னாடி சுற்றிட்டு போகலாம். இங்கே ஒரு பாக்கு மரம் இருக்கா? இது வர நமக்குள்ள அளவு. இதுக்கப்புறம் நமக்கு வர்றது. இது வரை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆரம்பத்தில் உள்ள வீடு இது வரை தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காங்க. இது வரை தான் நமக்குள்ள வீடு, பழைய வீடு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காங்க. இந்த பாக்கு மரம் இருக்கா? இதுக்கு வர நமக்கு.
Okay.
அவ்வளோதான், சுற்றிட்டு வந்துட்டோம் வீடு. இப்போ உள்ளார போகலாமா? வெளியில் அவ்வளவுதான் எங்களுக்குள்ள இடம், அவ்வளவுதான் நமக்குள்ள இடம் வந்துட்டு வயல் தான். அங்கே வெளியில் வயல் காமிச்சுனா ஒரு நாள், அதுதான் வெளியில் போ. இப்போ வந்துட்டு உள்ளே போகிறோம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், எல்லாம் நகருங்க. இது வந்து இப்போ எக்ஸ்ட்ரா கட்டிக்கிட்டு இருக்கோம்ல இது. இது வந்துட்டு ஸ்டெப்பு உள்ளே வரும். இது வந்துட்டு மேலே வந்து கான்கிரீட் போட்டுருவாங்க. இதுக்கு அப்புறம் வர்றது வந்துட்டு வா, இது ஹால். போ வரோம். இது வந்து ஹால். இது வந்து கிச்சன் ரூம். என்ன ஃபினிஷ் பண்ணாலும் அதுக்குள்ள பாருங்க, அம்மா பானையெல்லாம் அடுக்கி வச்சுட்டாங்க. இது கிச்சன் ரூம். இதுதான் எங்களுக்குள்ள ரூம் இது. ஏன்னா வாஸ்துப்படி பார்த்தா ஒரு வீட்டுக்கு ரெண்டு பையன் இருந்தாக்க நம்ம வந்துட்டு எப்படின்னா ரைட் சைடு தான் இருக்கணும், லெஃப்ட் சைடு இருக்கக்கூடாதான். அதனால தான் இந்த ரூம் வந்துட்டு எங்களுக்கு. இந்த ரூம் வந்துட்டு அண்ணா பையாவுக்கு. இந்த ரூம் பாருங்க, அதுக்குள்ள எவ்வளோக்கு அடுக்கி வச்சுட்டாங்கன்ட்டு. ஏன்னா இதெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இதெல்லாம் வெளியில் ஒரு இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு வீடு போட்டு அதில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. அது எடுக்கையுமே பொருளெல்லாம் எங்கேயும் அடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து நெல் மூட்டையெல்லாம் அடுக்கிறதுக்காண்டி இந்த ரூம் கட்டியிருக்காங்க. அதில் நாங்கள் அடுப்பு வச்சுட்டோங்க. இங்கே மடி, இது வந்து வீடு. இதுதான் நம்ம பழைய வீடு. வெளியில் காமிக்கிறேன். இது வந்துட்டு பழைய வீடு இருந்துச்சு. இதுக்கப்புறம் இங்க வா, இங்க வா, போ, இங்க வா, வாங்க உள்ள போலாம். இந்த கிச்சன் ரூம். கிச்சன் ரூமெல்லாம் எல்லாம் கீழே தான் இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு வந்த புதுசில் வந்துட்டு நான் வந்து கிச்சன் ரூம் வந்துட்டு இங்கே ஒரு வந்து பெஞ்சு போட்டிருந்தது. பெஞ்சை காணும், எங்கன்னே தெரியல. நான் இதெல்லாம் ஸ்வைன் கிட்ட சொல்லி பெஞ்சு போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்துட்டு எல்லாமே மாறிடுச்சு. சரி, என்ன பண்ணுறது, அவங்க இப்படி தான் சமைக்கணும்னு இருக்கிறாங்க. நான் அதனால் நான் இதில் எதுவுமே நான் கலந்துக்கிடலை. நான் கிச்சன் ரூம் பொறுத்தவரை இது என்னோட ஐடியா இல்லை, அண்ணியோட ஐடியா தான். நான் வீடு கட்டினதுக்கு அப்புறம் அங்கே நான் கிச்சன் ரூம் எப்படி வச்சுக்கணும்னு வச்சுக்கிறேன். இது அண்ணி இப்படி வச்சுருக்காங்க. ஓகே, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் கீழே வைக்கக்கூடாது. பெஞ்சை காணும், பெஞ்சு தான் போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் லைட்டு போடுங்க. இந்த லைட் எனக்கு உண்மையில சுவிட்சு எங்கே இருக்குன்னே தெரியல. ஆ, போட்டாச்சு. உண்மையில இன்னும் சுவிட்சு போட்டாச்சு. இது வந்துட்டு நம்ம ஒய்ஃபைன்னு சொல்லுவோம். ஒய்ஃபை வா, இது வந்து ஒய்ஃபை கனெக்ட். இது வந்துட்டு நம்ம என்ன நெட்வொர்க் கொடுத்துருந்தோம்னா ஜியோ ஃபைபர் தான் கொடுத்துருந்தோம். அதுதான் இது வந்து இப்போ வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்குது. உண்மையில் எனக்கே அடுத்த சுயன் சொல்லியிருக்கான் வந்துட்டு சேல்ரி வாங்கினதுக்கப்புறம் உனக்கு நான் ரீசார்ஜ் பண்ணி விட்றேன்னு சொல்லியிருக்கான். ஏன்னா வந்துட்டு இது வந்துட்டு ஆஃபர் மூலமாக தான் ஒரு மாதம் வெயிட் பண்ணு, ஆஃபர் மூலமாக நம்ம வந்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்கான். சரி பார்க்கலாம், அதனால தான் இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்குது. வீடியோ போட முடியல, 5G கிடைக்க மாட்டேங்குது. வாங்க அப்புறம் இது வந்து அப்பா படுத்து கிடப்பாங்க. அப்பாவும் அப்பா இங்கே படுத்திருப்பாங்க. இங்கே வந்து தோனி படுத்திருக்கோம். இந்த பெட்டு வந்து எங்கள் பெட்டு தான். எனக்கு வந்துட்டு பெட்டு பிடிக்காது, எனக்கு சூடு, இது சூடு. இதில் நான் படுத்து நானும் சின்ன போன டைம் வரும்போது பூவா வந்துட்டு ரொம்ப சூடு, ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. எனக்குமே பிடிக்கல. அதனால் அப்பாட்ட கொடுத்தாச்சு. அப்பா படுத்திருக்காங்க. இது வந்து அண்ணி ரூம், நான் போக மாட்டேன். அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம போகக்கூடாது. நானும் அவங்களுக்கு காமி எப்படி இருக்குன்ட்டு. நான் போனதில்லை இன்னும், உங்கள்கிட்ட சும்மா காமிக்கிறேன். அண்ணி ரூமில் தான் நெல் மூட்டையெல்லாம் அடிக்கிருக்கு. நெல் மூட்டை, சைக்கிள், ஸ்டோர் ரூம் மாதிரி போயிட்டு நல்லா காமிக்கிறேன். அதான் காமிக்கலாம். சரி வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம். இந்த ஃபோட்டோ வந்துட்டு நான் தான் கொண்டு வந்து வச்சேன். என்னன்னா இந்த 7 குதிரை, இது வாஸ்து ஃபோட்டோ தான். எனக்கு இந்த வீட்டுக்கு வந்தோடனே வாஸ்து ப்ராப்ளம்னு சொன்னோடனே எனக்கு மனசு சரியில்லை. அதான் சுயன்ட்ட சொல்லி 7 குதிரை ஓடுற மாதிரி வச்சோன்னா நமக்கு வந்து வாஸ்து குதிரை தான் இது, நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வச்சதுக்கு அப்புறம் தான் ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தோணுது எனக்கு. குடும்பத்தில் சண்டை ரொம்ப, நான்லாம் சண்டை போடுவேன். அதான் இங்கே ஜன்னல் பார்த்தீங்கன்னா திருப்பாரு, இங்கே தெரியுதா? ஜெகநாத், சுபத்ரா, பலராமர் இருக்காரா? இங்கெல்லாம் ஜன்னல் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் நம்ம ரூம். நம்ம ரூம் தான் இது. வந்துட்டு ஃபஸ்ட்டு பூஜை ரூம், பூஜை ரூம் இல்லை இது, பூஜை ரூமும் யார் ரூமுன்னு தெரியல. ஆனால் இது ஸ்வைன் தான் இருந்தான் அந்த ரூமில். நாங்கள் வந்த புதுசு கல்யாணம் பண்ணிவிட்டு என்னை இந்த ரூமில் இருக்க வச்சுட்டாங்க. பார்த்தா இங்கே தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு சாமி ரூம் மட்டும் தனியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு சரி நான் நம்ம கூட சாமி இருக்கிறது நல்லது தான். தூங்கி எழுந்திரிச்சா சாமி முகத்தில் தான் முழிக்கிற மாதிரி இருக்குது. அதனால நம்ம வந்துட்டு சாமி ரூம்லேயே இருந்துக்கலாம். சாமி கொண்டு போய் அண்ணி ரூமில் வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் வேண்டான்ட்டேன். மேலெல்லாம் பழைய பொருள் தான் இருக்குது, ஒன்றும் இல்லை.
இந்த கட்டில் வந்துட்டு நாங்கள் புதுசாகவே எதுவுமே எடுத்துக்கல, எல்லாமே பழசு தான். இது வந்து அவங்க தாத்தா கட்டிலாம். இது கட்டில் வந்து ஓரமாக போட்டாங்க. இது யார் எங்கே ஓரமாக போட்டாங்கன்னா, இங்கே ஆட்டுக்கெல்லாம் கட்டில் தான் போடுறாங்க. ஆடு படுத்துருந்துச்சு இந்த கட்டிலில். நாங்கள் நான் வந்தப்போ வந்துட்டு இதில் அந்த கட்டில் வந்து ஸ்வைன் இல்லை. ஸ்வைன் வந்துட்டு எந்த கட்டில்னாக்க, அவங்க அப்பா ஒரு கட்டில் படுத்திருக்காரா, அந்த கட்டிலில் படுத்திருந்தான். அந்த கட்டில் அங்கே போயிடுச்சு. இது வந்து ஆடு படுத்திருந்த கட்டில். அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த கட்டிலை தூக்கிட்டு வந்து இது கொஞ்சம் ஆடுனுச்சு, ரொம்ப ஆட்டமாக இருந்துச்சு. சரின்ட்டு கொஞ்சம் இப்போ சரி பண்ணி இந்த கட்டில் வச்சுருக்கோம். ஏன்னா எனக்கு பழைய பொருளெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அவங்க தாத்தா கட்டிலுங்கிற ஞாபகமாக இருக்கட்டுமேடா, ஏன்டா தூக்கி ஓரமாக போட்டிங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஞாபகமாக நான் வந்துட்டு வச்சுருக்கேன் இந்த கட்டிலை. அதுக்கப்புறம் வந்துட்டு அதே மாதிரி இந்த பெட்டி இருக்குல்ல, இது தாத்தா பெட்டியாம், இந்த பெட்டியும் தூக்கி ஓரமாக போட்டுட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி பழைய பொருள்லாம் தூக்கி ஓரமாக போட்டால் எனக்கு பிடிக்காது. நானும் அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டேன். இந்த பெட்டியில விட என்னோட பொருளெல்லாம் இருக்கு. அப்புறம் இங்கே ரெண்டு பெட்டி, மேலே ஒரு பெட்டி நான் கொண்டு வந்தது, அவ்வளோதான். இதில் பாத்திரம் தான் கொண்டு வந்தேன் வீட்டில் இருந்து. வீட்டில் உள்ள பாத்திரம் அந்த ட்ரம்மில் இருக்குது, மேலே ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இது வந்து பூவோட தொட்டி. இதில் தூங்க வச்சாதான் தூங்குவான், இல்லைன்னா தூங்க மாட்டான். அதில் தூங்க வச்சு நான் இங்கே பாயில் போட்டோம். இந்த நெட்டு வந்து நேற்று வந்து நம்ம போட்டோமா காமிச்சனா, அந்த நெட்டு இங்கே கட்டிட்டேன் பாருங்க. ஆனால் நைட்டு கொசு இல்லை, நல்லா இருந்துச்சு உண்மையில. பூவும் அழுகலை. இந்த பேஸ்கெட்டில் வந்து அழுக்கு துணி போட, அழுக்கு துணி யூரின் போயிடுவானா அதில் போட்டு வச்சுக்குவேன், அவ்வளோதான். இந்த ஃபேன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. நைட்டு அண்ணன் பையன் வந்து மாட்டிக்கிட்டு இருந்துச்சு, சரியாகல. இதெல்லாம் என்னோட திங்ஸ் தான் அதில் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இந்த நெட்டு சுவை ஞாபகமாக இருக்குது எனக்கு. இது என்னென்னா, ராஜ பண்டிகைக்கு வந்துட்டு எனக்கு ஊஞ்சல் ஆடணும்னு சொன்னேன்னா வாங்கியாந்து கொடுத்தான் எனக்கு. ஆனால் ஊஞ்சல் ஆட முடியலை, ஏன்னா மழை ரொம்ப வந்துருச்சா, அதனால ஆட முடியலை. இன்னுமே இந்த நெட்டு வாங்கி நான் ஆடவே இல்லை. இதை பார்க்குறப்ப எனக்கு சுவை ஞாபகம் தான் வரும். சுவை ஞாபகம் எனக்கு எதுவுமே இல்லை. இந்தா இருக்குது, அவன் வாங்கினது தான் இருக்குது. கிரிக்கெட்டில் வின் பண்ணி அது வாங்கியிருக்கான், அவ்வளோதான். காமிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து ட்ரெஸ் எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் சேரில் வச்சுக்குவேன். நான் வந்துட்டு பீரோ வாங்கிடுவேன். ஏன்னா நான் வந்துட்டு இங்கே ஒரு 6 மாதம் இருப்பேன், அம்மா வீட்டில் ஒரு 6 மாதம் இருப்பேன், சோயின் வீட்டில் சோயின் கூட ஒரு 6 மாதம் இருப்பேன். இப்படி என் ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு இங்கே பாதி ட்ரெஸ் இருக்குதா, அப்புறம் வந்துட்டு சோயின் நான் அங்கே வீட்டில் சோயின் கூட இருந்தேன், அந்த வீட்டில் பாதி ட்ரெஸ் இருக்குது, அம்மா வீட்டில் பாதி ட்ரெஸ் இருக்குது. இதே மாதிரி தான் என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இப்படி தான். அதில் நான் எங்கிட்ட நான் பீரோ வாங்கி நான் எது ஸ்டாண்டர்டாக எனக்கு ஒரு இடம் இருக்க மாட்டேங்குது. ஸ்டாண்டர்டாக எனக்கு ஒரு இடம் இருந்துச்சுன்னா நான் எல்லாமே வாங்கி வச்சுக்குவேன். இங்கே பாருங்க, இது ரெண்டுலேயும் பாதி பாதி ட்ரெஸ் இருக்குது. அப்புறம் மேலே இந்த பெட்டியில் ட்ரெஸ் இருக்குது.
இந்த பெட்டியில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இது என்ன வச்சேன்னே எனக்கு தெரியல, ஞாபகமே இல்லை. பார்க்கலாம். என்ன வச்சிருக்கேன்? பூவாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடணும்ல, அதில் உள்ளது தான் இது. இதுதான் வச்சுருந்தேனா நான்? என்னோட பழைய வளையல், எல்லாம் வளையல் தான் இருக்கு. இது என்னன்னு தெரியல. என்ன டப்பா? ஓ, சாமி முகம். இது எதுக்கு தெரியுமா வாங்கினேன்? இங்க பாருங்களேன். இது வந்து மகாலட்சுமி முகம். இது எதுக்கு வாங்கினேன்னா, நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்துட்டு வரலட்சுமி பூஜை வருதா? வரலட்சுமி பூஜை வந்துட்டு நமக்கு வேறு டேட்டில் வரும், இங்கே வேறு டேட்டில் வரும். நான் வந்துட்டு தமிழ்நாட்டு முறைப்படி தான் நான் வந்துட்டு மகாலட்சுமி பூஜை வந்து செய்வேன். அதில் வந்து சாமி முகம் வாங்கி வச்சுருந்தேன். அது நான் வந்துட்டு போன வருஷம், ஆமாம் போன வருஷம் தான். போன வருஷம் வந்துட்டு நான் சாமி கும்பிட முடியல என்னால். அது அப்படியே, ஆமாம், இந்த பாக்ஸில் தான் இருந்துச்சு. அப்படியே எடுத்து வச்சுட்டு வர்ற வருஷம் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். வர்ற வருஷம் கும்பிட்டுக்கலான்ட்டு வச்சுட்டேன், இருக்கட்டும். இந்த வருஷம் கண்டிப்பாக நான் கும்பிட்டே ஆகணும். இதுவா? இது வந்து பூவாவுக்கு கிருஷ்ணர் வேஷம் போடுவானே, அதில் உள்ள திங்ஸ் தான் இது. மற்றபடி இதில் ஒன்றும் இல்லை. இது என்னது? நல்லா இருக்கு. கிருஷ்ணர் வேஷம் போடுவோம்ல. இது என்னது? என்னோட ஆல்பம் பாருங்களேன். ஏய், என்னமோ நிறைய இருக்குதே. ஆல்பம்லாம் இங்கே தான் இருக்குதா? நான் நம்ம வீட்டில் இருக்குன்னுட்டு இருக்கேன் பாருங்க. இது என்ன தெரியுமா? இது வந்துட்டு நான் பியூட்டிஷியன் முடிச்சிருக்கேன் கோர்ஸு, அதுக்குள்ளது தான் இது. இதான் நான் படிச்சிருக்கேன், பிஏ பியூட்டிஷியன். என்னுடையம்மா எல்லாமே மறந்துருச்சுங்க எனக்கு. டச் விட்டு போயிட்டு எனக்கு. ஃபேஷியல் பண்ணுறது கூட எனக்கு ஞாபகமே இல்லை இப்போ, சுத்தமாக ஞாபகம் இல்லை. விடுமா விடுமா, எடுக்காதம்மா. ஞாபகமே இல்லைங்க உண்மையில. இங்க பாருங்க ரோஸ் கிஸ். ஏ, என்னம்மா கடிக்கிறான்?
இது ஹேர் ஆயிலுக்கெல்லாம் பாருங்களேன், ஹேர் ஆயில் மருதாணிக்கு நம்ம ஹேர் ஆயில் நம்மளே ரெடி பண்ணுறது பாருங்கள். நல்லெண்ணெய், மருதாணி, கருவேப்பிலை இதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். நானும் பண்ணாத ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இல்லை, எல்லாம் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்ம இயற்கை முறையில் பண்ணுறது. Vitamin E oil, carrot juice, rose skin tonic பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம ரோஸ் இருக்குல்ல, போ போ எடுக்காத போ, இங்கே வா, அம்மாட்ட வா. உண்மையில எனக்கு எதுவுமே எல்லாமே மறந்துருச்சு. நான் கோவத்தில் தான் நான் இங்கே இருக்கிற ஃபேஷியல் பண்ணுறவிட இது நான் கோவத்தில் தான் இது வந்துட்டு தொடவே இதை விட்டுட்டேன் நான். London makeup, children makeup, hair பெர்மிங்லாம் நான் பண்ணிட்டேன். என் மண்டைக்கு பண்ணாத ஹேர் ஸ்டைலே இல்லை. Henna treatment, under eye treatment. இது வந்து கருவளையம் என் கண்ணில். உண்மையில நான் ஐயோ என்னமா எடுக்கிறான் பாருங்க, கையில எடுத்து வச்சுக்கிட்டு தடவுறான். மறந்து போச்சு எனக்கு, ஞாபகம் இல்லை. என்னது இது? இதெல்லாம் ஜெராக்ஸ் இருக்கு. உண்மையில நம்ம ஜெராக்ஸ் தேடுவோங்க, கிடைக்கவே கிடைக்காது. இங்க இருங்க, இது என்ன ஜெராக்ஸ் இதெல்லாம்? ஸ்வைனோட ஜெராக்ஸா? என்னோடதுதான். சரி, இதெல்லாம் இந்த ஜெராக்ஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன், தனியாக இருக்கட்டும். சரி, இது இருக்கட்டும், தூக்கி போட்டுறலாம் இதெல்லாம். இந்த ஆல்பம் பாருங்க, சின்ன பிள்ளையில எடுத்தா. எங்க இருக்குன்னு சொல்லுங்க. நான் இதுல இங்கே நிக்கிறேன் பாருங்க, பேண்ட் ஷர்ட் போட்டு. தெரியுதான்னு தெரியல. ஸ்வீட் மெமோரி, நாங்கள் டூர் போகக்குள்ள எடுத்தது தெரியுதா? நான் பஸ்ஸில் டான்ஸ் ஆடும்போது எடுத்தது. இங்க பாருங்க எவ்வளோ ஸ்டைலாக நிற்கிறேன்ட்டு. ஆட்டம் தான் எனக்கு. இது ஏதோ ஒரு மலை, என்ன மலைன்னு தெரியல. வாங்க வாமா. என்னது இது? என்னன்னு தெரியல. சரி ஓகே, எல்லாம் குப்பையாயிட்டு என்னன்னு தெரியல, இவ்வளோ குப்பையாக்கிட்டேன்.
நான் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒல்லியா சேரீல. ஆக்சுவலாக நான் சேரீ நான் கட்டலை, சும்மா போத்திட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். எந்திரிச்சுன்னா கழண்டு விழுந்துரும். அதனால தான் நான் உட்காந்துட்டேன், உட்காந்தே எடுறீன்னு. நல்லா இருக்குல்ல? பழைய ஞாபகம் வந்து போகுதே, பழைய ஞாபகம் வந்து போகுதே. இங்கே பாருங்கோ, ஒடிசா ஆதார் கார்டு. பொய் எடுக்காத பூவா. இது என்ன தெரியுமா, உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். கண்ணா கார்மேகா வண்ணா, எனக்கு உள்ள கோரிக்கையை நிறைவேற்றி வையுங்கள் கண்ணா. இந்த கோரிக்கை என்னவென்றால், நான் வந்து பூவாக கிருஷ்ண வேஷம் போட்டுட்டு போடுவேன்ல, அதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி நான் வீட்டில் கொண்டாடி இருக்கேன். எனக்குள்ள கோரிக்கையை நான் எழுதி பேப்பரில் எழுதி நான் கிருஷ்ணர்கிட்ட வச்சுன்னு சாமி கும்பிடுவேன். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே மந்திரமெல்லாம் எழுதி சாமிக்கிட்ட வச்சிருவேன். சரி, இது இருக்கட்டும். இங்கே பாருங்க, நான் இப்போ நான் குப்பையாக்கிட்டேங்க. அது எடுத்து வேற வைக்கணும். ஐயோ கடவுளே, இப்படி போட்டு உழப்பி வச்சுட்டேனே. சரி இருக்கட்டும், நான் அவ்வளோதான். இங்கே பாருங்க, நான் எப்படி போட்டு எங்க அடிகளாரெலாம் இருக்காரு. ஓம் சக்தி, எங்கள் வீட்டில் ஓம் சக்தி நாங்கள் கும்பிடுவோமா, அந்த ஃபோட்டோலாம் நான் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன் பாருங்க. அவ்வளோதான், இதை நான் அப்புறம் எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி போட்டுட்டேங்கிறது எனக்கு மாதிரி இருக்கு. சரி ஓகே, ஆனால் வீடு அவ்வளோதான் பார்த்தாச்சுல்ல, வேற ஒன்றும் இல்லை வீட்டில். சரி ஓகே, நான் ஏதோ ஓரளவுக்குள்ள நான் நல்லாவே சுற்றி காமிச்சிருக்கிறேன். சரி ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.